தமிழகம் முழுவதும் கடந்த 50 நாட்களில் மட்டும் 77,540 நாய் கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 3 ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கன்னியாகுமரியில் இருவர், நாமக்கல்லில் ஒருவர் உயிரிழந்ததாக பொது சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தெரு நாய்கள், வளாப்பு பிராணிகள் கடித்து காயமடையும் சம்பவங்கள் தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. பொதுவாகவே ரேபிஸ் தொற்றிலிருந்து செல்ல பிராணிகளையும் மனிதாகளையும் காப்பதற்கு ஒரே வழி தடுப்பூசி மட்டுமே. அதிலும் நாய்களை பொறுத்தவரை பிறந்த முதல் ஆண்டில் இருமுறை ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒருமுறை அந்த தடுப்பூசியை வழங்க வேண்டியது கட்டாயம். தெரு நாய்களுக்கும் சில இடங்களில் செல்ல பிராணிகளுக்கும் அத்தகைய தடுப்பூசி முறையாக செலுத்தப்படுவதில்லை. இதனால் மனிதர்களை அவை கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று பரவி பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த வகையில் 2024 இல் மட்டும் மாநிலம் முழுவதும் 4,80,483 நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகபட்சமாக அரியலூரில் 37,023 பேரும், கடலூர் மாவட்டத்தில் 23,997 பேரும், ஈரோட்டில் 21,507 பேரும் பாதிக்கப்பட்டனர். அதேபோன்று சென்னையில் 24,088 பேரும், கோவையில் 12,097 பேரும் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டனர். அவர்களில் உரிய நேரத்தில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாமல் காலதாமதமாக மருத்துவமனையை நாடியதால் 43 ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிகிறது. அவர்களில் 10 செல்ல பிராணிகளால் கடிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள். 2025 ஜனவரி 1 முதல் பிப்ரவரி 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் 77,540 பேர் நாய்க்கடி பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இது குறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வவிநாயகம், தமிழகத்தில் ஆண்டுதோறும் நாய்க்கடியால் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்படுகின்றனர். அவர்கள் அனைவருக்கும் ரேபிஸ் தொற்று ஏற்படுவதில்லை. ஆனால் அத்தகைய வைரஸால் பாதிக்கப்பட்ட நாய், ஆடு, மாடு, குதிரை, குரங்கு, பூனை, நரி, கீரி, ஓநாய், வெளவால் போன்ற விலங்கினங்கள் கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு விடுகிறது. இதனையடுத்து மாநிலம் முழுவதும் உள்ள மருத்துவமனைகள், சுகாதார நிலையங்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ரேபிஸ் தடுப்பூசிகள் கையிருப்பில் வைக்கப்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளன. தெரு நாய்கள் அல்லது செல்ல பிராணி கடித்தவாகளுக்கு 4 தவணை ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. முதல் நாள், மூன்றாவது நாள், ஏழாவது நாள் மற்றும் 28வது நாளில் தடுப்பூசிகள் வழங்கப்படுகின்றன. மேலும் ஆழமான காயமாக இருந்தால் அந்த இடத்தில் இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி கூடுதலாக செலுத்தப்படுகிறது. அந்த வகையில் பல்லாயிரக்கணக்கானோருக்கு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டு உயிர் காக்கப்பட்டுள்ளது. விழிப்புணர்வு இன்றி சிகிச்சை பெறாமல் இருக்கும்போதுதான் உயிரிழப்பு ஏற்படுகிறது. சென்னை அயனாவரத்தில் அமைந்துள்ள அரசு மனநல காப்பக வளாகத்துக்குள் தெரு நாய்கள் பெருக்கம் அதிகரித்துள்ளது.
இதனையடுத்து கடந்த ஆண்டு மட்டும் அங்கு 30க்கும் மேற்பட்டோர் நாய் கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு ரேபிஸ் தொற்று பரவும் சூழல் எழுந்துள்ளதாக சுகாதார ஆர்வலார்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மொத்தம் 45 ஏக்கா பரப்பளவு கொண்ட இந்த மனநல காப்பகத்தில் 80 மருத்துவாகள் மற்றும் முதுநிலை மருத்துவ மாணவாகள், 140க்கும் மேற்பட்ட செவிலியாகள் உள்பட 600க்கும் அதிகமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் மனநல காப்பகத்தில் மாதத்துக்கு 3 அல்லது 4 போ நாய்க்கடிக்கு உள்ளாவதாக குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. மாவட்ட வாரியாக ரேபிஸ் உயிரிழப்பு 2024 ஆண்டில் மட்டும் சேலம் 6, கோவை 4, விருதுநகா 4, சிவகங்கை 3, திருப்பூர் 3, திருவள்ளூர் 3, சென்னை 2, ஈரோடு 2, கள்ளக்குறிச்சி 2, தஞ்சாவூர் -2, தேனி 2, கடலூர் 1, தர்மபுரி 1, மதுரை 1, மயிலாடுதுறை 1, நாமக்கல் 1, புதுக்கோட்டை 1, ராணிப்பேட்டை 1, தென்காசி 1, திருநெல்வேலி 1, திருவண்ணாமலை 1. மொத்தம் 43. மாவட்ட வாரியாக உயிரிழப்பு 2025ஆம் ஆண்டு மட்டும் கன்னியாகுமரி 2, நாமக்கல் 1, மொத்தம் 3.